அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் சந்திக்க இருக்கிற விருந்தினர் தமிழ் தேசிய ஆதரவாளர், தமிழ் தேசியம் சார்ந்து பல தளங்களில் உறவுகளோடும் மக்களோடும் பேசக்கூடிய நமது அண்ணன் வலிவலம் மோகன் அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். வாங்க பேசுவோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வெண்மணி வலையொலிக்கு என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும்.
நன்றி.
ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அறம் சார்ந்து நற்செய்திகளையும் நல் செய்கைகளையும் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்துல தன்னுடைய வாழ்க்கையுடைய பாதையில ஒரு மிகச்சிறந்த கல்லாக, சிறந்த பாதையை அமைக்கக்கூடிய கல்லாக அமையக்கூடியது அப்படின்றது வள்ளுவருடைய செயல சொல். வீழ்நாள் படையாமை நன்று நன்று நன்றாற்றின் அகுதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல் அப்படின்று சொல்லுவான் வள்ளுவர். அதுபோல வெண்மணி வலையொலி மிகச்சிறந்த கருத்துக்களை, தமிழ் தேசிய கருத்துக்களை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கருத்துக்களாக விதைக்கின்ற போது அதை வாழ்த்துவதும் வணங்குவதும் என்னுடைய கடமையாகவும் கருத்தாளமிக்க உணர்வாகவும் நான் நினைக்கிறேன்.
நன்றி.
ரொம்ப நன்றி. உங்களுடைய வெண்மணி வலையொலி மேலும் மேலும் வளர வேண்டும், மிகுந்த ஒரு உச்சத்தை அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆவா.
நிச்சயமா நிச்சயமா நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. காணொலிக்குள்ள போயிடலாம்.
சரி.
இப்போ நீங்க இப்போ ஒரு ஊடகத்துல இப்பதான் நீங்க வர்றீங்க. ஆனா முதல் முறையா வர்றீங்க.
முதல் முறையாக.
ஆனா அதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட நம்ம பல முறை பேசியிருக்கோம். அந்த தமிழ் தேசிய கருத்தியல் சார்ந்து பேசியிருக்கோம். நீங்களும் பல தளங்களை பேசியிருக்கீங்க. ஊடகத்துக்கு இப்பதான் முதல் முறையா இருந்தாலும் உங்களோட கருத்துக்கள் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து முன்னாடியே தெரியும். அப்படி இருந்தும் என்னோட கேள்வி என்ன, இந்த முதல் கேள்வி என்னன்னா, தமிழ் தேசியத்தின் அவசியம் என்ன இருக்கு தமிழ்நாட்டில்?
தமிழ் தேசியத்துடைய அவசியம் என்பது ஒரு நீண்ட நெடு வரலாற்றை மீண்டும் பக்கம் புரட்டி பார்க்கக்கூடிய அளவிற்கான வரலாற்றை பார்க்கக்கூடிய அவசியம் இன்று இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் என்னுடைய சார்ந்த தம்பி தங்கைகளுக்குமான தலைமுறைக்கும் இருக்கிறது என்பதுதான் அவசியம். இப்ப நீண்ட நெடு காலமாக பயணித்து வருகின்ற போது அண்ணன் சீமான் சொல்லுகின்ற போது எல்லாரையும் நம்பி நம்ம ஒவ்வொரு இடத்திலையும் நமக்கானவர்கள் நமக்கானவர்கள் என்று கடத்தி கொண்டு போகின்ற போது ஒரு உச்சமான நிலையில் வருகின்ற போது அவர்கள் நமக்கானவர்கள் என்று அடையாளம் காணும் போது தமிழ் தேசியம் என்ற கருத்தும் கருத்தாக்கமும் பிறக்கிறது என்ற சொல்லாடல் உண்டு. அதே போலதான் நமக்கும் அதே மாதிரிதான் வரலாற்றை நீண்ட நெடு காலமாக பார்க்கிறோம். இன்னைக்குதான் சீமான் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. இப்ப பெரியாரை பத்தி பேசுறதுக்கிட்டும், மற்ற தாய்மை பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம், இதையெல்லாம் இது நீண்ட நெடுக்காலமாக நம்முடைய கனவாக இருந்திருக்கிறது, நம்மளுடைய முன்னோர்களுடைய கனவாக இருந்திருக்கிறது என்பதை நம்ம அறியும் போது நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்காம இதனால் இருந்துட்டோமே அப்படின்ற ஏக்கம் நம்மளுடைய இருக்கு. அதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இப்ப இடையில வந்து ஒரு பெரியாருடைய கருத்துக்களை புதைக்கின்ற போது சீமான் அவர்கள் மிக ஆவேசமாக அண்ணன் சொன்னது வந்து பெரிய வலைவலில் வைரலாக பரவி கொண்டிருக்கும் போது, இதுக்கு முன்னாடி சீமான் தான் முதல் முறையாக பேசினாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது, நிறைய பேர் பேசுறாங்க.
இதுக்கு முன்னாடி வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய திமுக செயலாளர் வந்து திமுகவுடைய தலைவர் முக்கியமான அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்க.
அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்க,
கருணாநிதி அவர்களே பேசியிருக்காங்க.
பேசியிருக்காரு,
அதெல்லாம் வலையெல்லாம் நீக்கப்பட்டிருக்குது அப்படின்றதும் உண்மையான விஷயம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
நமக்கு தெரியும். தெரியும்.
அதெல்லாம் வந்து வலைய வந்து யூடியூப் தளத்திலேருந்து நீக்கியிருக்காங்க. இதையெல்லாம் ஒரு காலம் கடந்து பார்க்கின்ற போது நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துடைய அவசியம் மிக தெளிவாக புரியக்கூடிய காலகட்டம் இது. திராவிடம், அதை தாண்டி ஆரியம், இதை அனைத்தையும் உடைத்து கொண்டு தமிழ் தேசியம் வீர் கொண்டு எழக்கூடிய ஒரு வெற்றி நாளாக நாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த கனவு நிறைவேற வேண்டும். அவ்வாறு நிறைவேறவில்லை என்றால் தொடர்ந்து நம்முடைய தலைமுறைகளை கடத்தி கொண்டு கடத்தி கொண்டு என்றாவது ஒரு வெற்றி அடைந்து தமிழனுக்கான ஒரு தேசத்தையும் தமிழனுக்கான ஒரு வாழ்க்கை வரலாற்றை படைக்கக்கூடிய அளவிற்கான மண்ணையும் அதை சார்ந்த வாழ்வியலையும் நிறுவ வேண்டிய அவசியம் நம்முடைய தலைமுறையினருக்கு இருக்கு என்று இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்புண்ணே, சிறப்பு. இப்ப தமிழ் தேசிய அரசியல் வந்து எவ்வளோ அவசியம் என்பது நம்ம புரிஞ்சுருக்கோம். இந்த நிலையில 2009க்கு பிறகு வர்ற அந்த அரசியலுங்கிறது திராவிடத்திலிருந்து வெளியேறி தமிழ் தேசியம்ங்கிற சூழல் வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு திரைப்பட நடிகர் வெளியில வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி அது அண்ணன் வந்து இந்த பக்கம் நின்று இல்ல, அது வந்து மணியரசன் ஐயா சொன்னது.
ஆமா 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 ஆமா, கருவாடு சாம்பார்னு சொன்னாரு. ஆமா, இல்ல அது உண்மைதான்.
அண்ணன் வந்து ஒன்னே ரோட்டுக்கு இந்த பக்கம்
கருவாடு சாம்பாருங்கிறது ஒண்ணுதான். அண்ணன் சொல்லும் போது ரோட்டுக்கு இந்த பக்கம் இல்லை இல்லைன்னா அந்த பக்கம் இல்லைன்னு.
இல்ல அந்த நடுவுல நிக்காத அடிபட்டு செத்து போயிடும்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயமானுச்சு.
ஆமா ஆமா ஆமா, இல்ல நிறைய கருத்தாளர்கள்லாம் வந்து குதிச்சாங்க கிடந்து, அது எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு.
மறுபடியும் ஆமா அப்படி சொல்லலாம். அது எப்படி
இதை விட என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட இன்னும் கடுமையா சொல்லியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது இப்ப நம்ம அடிச்சு ஒரு அளவுக்கு மேல வளர்ந்து வரும்போது புதுசா ஒரு வரக்கூடிய அந்த நடிகர் திரும்ப அந்த திராவிடத்தை தூக்கிட்டு வரும்போது கோபம் வரதான் செய்யும் இல்லையா? அது அவருடைய அந்த சிந்தனையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த நடிகருடைய அந்த சிந்தனை எப்படி இருக்கு?
இல்லை, நெருங்கிய ஒரு பதிவாக ஏகலைவன் ஐயாவுடைய அந்த ராவண வலையொலியில அந்த கருத்தை நான் பார்க்கும்போது அண்ணன் வந்து சொல்லும்போது திராவிடம் அப்படின்னு சொல்லி திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் சொல்லும்போது அண்ணா ஒரு விளக்கம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, தமிழ் தேசியம் அப்படின்றது நமக்கு எவ்வளவு பெரிய அவசியம் அப்படின்றது முதலிலே நமக்கு தெரியாம போச்சு. ஒரு கடைசி காலகட்டத்துல இதை விட ஒரு வீழக்கூடிய நிலையில விளிம்பு நிலையில் இருந்து தமிழ் தேசியத்தை கட்டமைத்து வெளில கொண்டு வரக்கூடிய நிலையில இவர் வந்து இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் சார்ந்த மண்ணுக்கும் அது தமிழ் சார்ந்த வாழ்வியலுக்கும் ஒரு உகந்த மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுப்பார் என்று நினைக்கின்ற போது, இல்ல திராவிடமும் என்னுடைய தமிழ் தேசமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லும் போது இது வந்து அவர்களுக்கு சாதகமாகி அண்ணன் அதை நினைக்கல பாருங்க.
நம்ம கண்டிப்பா
இதை வந்து இன்னைக்கு அண்ணனை ஒரு வந்து சீமான் அண்ணனை வந்து ஒரு நடுவுல உட்கார வைத்துக்கொண்டு அனைத்து அரசியல் பெரும் தலைகள்லாம் ஒரு தட்ட மோதுது அப்படின்னா இவருடைய சித்தாந்தமும் இவருடைய கொள்கையும் மிக நேர்கண்ட பார்வையில் சிறந்த பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
அரசியல்வாதிகளும் ஆமா
தன்னுடைய தம்பி தங்கைகள்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு அவரு வந்து எடுத்து வைக்கக்கூடிய கொள்கையும் சரி சித்தாந்தமும் சரி மிக சரியாக இருப்பதனால்தான் இவர்கள் இவ்வளவு பெரிய விமர்சனங்களையும் இவ்வளவு பெரிய கல்லெறிகளையும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
முன்வைக்கிறாங்க.
அதனால அப்ப அது சரி என்பதை நமக்கு புலப்பட வைக்கிறது என்பதை நம்ம தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும்.
ஆமா, நம்மளோட எதிரி யாரை கண்டு அஞ்சுகிறானோ கதறுகிறானோ அவன் தான் நமக்கான தலைவன் அப்படின்ற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப அண்ணன் வந்து இப்ப இந்த விஜயோட வரவு எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாவோ இல்ல பாதகமாவோ இருக்கும்?
விஜயுடைய வரவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எனக்கு ஒரு முரண்பாடான கருத்துக்கள் இல்லை.
ம்
ஏன்னா நம்மளுடைய அன்பு நடிகர், நான் மிகவும் நேசித்த ஒரு நடிகர்னா விஜயகாந்த்.
ம்
ஏன்னா மனதளவிலும் சரி அவருடைய செயல்பாடுகளும் சரி ஒரு வெளிப்படைத்தன்மையான அதோட மக்களுக்கு உதவி செய்தவர்கள், மக்களை நேசித்தவர் என்ற அடிப்படையில் அவர் ஒரு வந்து ஒரு சிறந்த நடிகர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த ஒரு மனிதர் என்ற அடிப்படையில வாழ்ந்தவர்.
ம் இருக்கு.
அவர் அரசியலுக்கு வரும்போது விஜய்க்கு என்ன ரசிகர் கூட்டம், இப்படி இப்படி எழுந்து நின்னோம்னா கடைசி வரைக்கும் வெறும் தலையா தெரியும்.
இதை விட ஆமா
அவ்வளவு பெரிய கூட்டம், அவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டிருந்த விஜயகாந்தனால ஒரு சரியான கொள்கையும் சரியான பாதை, அரசியல் பாதையை தேர்ந்தெடுக்காத ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வீழ்ந்து போயிட்டாரு.
காரணத்தினால
அதனால விஜய் வந்து இவருடைய கொள்கையே தவறு. அடுத்தது அவர் எடுக்கக்கூடிய அரசியல் பாதை வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு குளிரூட்டப்பட்ட அறையில் உட்கார்ந்து கொண்டு அரசியல் நடத்தி விடலாம் என்று நினைக்கக்கூடிய அவருடைய பாங்கு மிக தவறு. அது என்று மக்களோடு மக்களாக சீமானன் போல தோளோடு தோள் நின்று இந்த போராட்டங்களிலையும் மக்களுடைய வேதனைகளையும் மக்களுடைய வாழ்வியலிலும் கலந்து நிற்கின்ற போதுதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதே போல அரசியலை நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மக்களோடு கலந்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது சீமானிடம் மட்டுமே இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். ஆகவே விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் இந்த அரசியல் பாதையில் சிறிது மலரும் போல் தெரியலாமே தவிர, ஆனால் மிக விரைவாக வாடக்கூடிய காலங்கள் வரும், மிக விரைவாக உதிரக்கூடிய காலங்களும் வர இருக்கிறது என்பதுதான் இதோடைய உதாரணம்.
உங்களோட பார்வை எப்படிதான் இருக்கு? ஏன்னா மக்களோட மக்களும் நிக்காம வெறும் ரூமுக்குள்ள கேரவன்ல உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணா அது வாய்ப்பு இல்லைன்னு தான் அது எல்லாம் நிறைய பேர் அதை சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் அவர் வெளியில வரல. இப்ப நேத்தி பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து அவர் அரை மணி நேரம் தான் பேசுறாரு. அதை தாண்டி பத்திரிகையாளர்களை கூட சந்திக்கல.
அதுல கூட பேப்பர்லாம் வச்சு பேசினாரு.
அதே பேப்பர்ல வச்சு பேசியிருந்தாரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கல.
ஆமா ஆமா
நான் கூட எதிர்பார்த்தேன், சரி எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, இந்த முறையாவது அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பாரு அப்படின்னு யோசிச்சேன்.
ஆமா. ம்.
அதுவும் இல்லாம போச்சு. அதுவே நான் நமக்கு முன்னாடியே தெரியும் நடிகர் இப்படிதான் இருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை தாண்டி இப்போ அரசியல்ல ட்ரெண்டா இருக்கக்கூடிய பெரியார் சார்ந்து வைத்த விமர்சனங்கள் பெரிய அளவுல அரசியல் புரட்டி போடுற ஒரு சூழல்.
ஆஹா. ஆமா ஆமா. ம்
அதாவது திராவிடத்தோட அடிப்படையில கையை வச்சுட்டாரு அண்ணன் அப்படின்ட்டு.
ம் ம்.
இத அண்ணனோட இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சரியா?
அதாவது பெரியார் கொள்கை வந்து நமக்கு வந்து இந்த naamtamilarkatchi தொடங்குவதற்கு முன்பாகவே பெரியார் கொள்கையில அதிகமான வந்து ஈடுபாடு இல்லை. எல்லாரும் சொன்னாங்க, நம்ம படிக்கிற காலத்தை சொன்னா நம்பணும். படிக்கிற காலத்துல பெரியார் வந்து பெண்ணடிமை கொள்கைக்காக போராடினார், வைக்கம் வீரர் அப்படி இப்படிலாம் சொல்லி நிறைய படிச்சோம், புத்தகத்துல படிச்சோம். ஆனா நம்மளுடைய அந்த பள்ளி பருவத்தையும் கல்லூரி பருவத்தையும் முடித்து கொண்டு வெளி உலகத்திற்கு நம்மளுடைய வாழ்வியல் தேடி நம்ம வருகின்ற போது, வாழ்வாதாரம் தேடி வருகின்ற போது, பெரியார் வைக்கம் அப்படின்ற இடத்துல போய் போராடுறது கடைசி கட்டத்துல போய் என்ட்ரி தான் போட்டிருக்காரு, நுழைவு தான் பண்ணியிருக்காரு. சரி, எடுத்ததை காங்கிரஸ் தலைவர்கள் முன்னெடுத்து போனார்.
ஆமா, 2 நாள் அவர் கலப்பிட்டாரு.
ஆனா பேரு வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லும் போது இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். திருமண முறையே தவறு, கர்ப்பப்பையெல்லாம் கருத்தறி அந்த அறுத்தறிங்க, திருமணம் எல்லாம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆணும் பெண்ணும் பெண்ணு வந்து அடிமையா அப்படின்னு சொன்னாங்க. தொல்காப்பியம் வந்து ஒரு வரி, அதாவது தொல்காப்பியங்கிறது தான் இலக்கியத்திலேயே மூத்த ஒரு காப்பியம்னு சொல்லுவாங்க. அதுல வரி சொல்லுவாங்கல்ல, பொய்யும் பலவும் மிகுதியானதால் ஐயர் கையில் கரப்பனவேன்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும்.
மூதர் நூல்
என்னன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழுகின்ற போது அதில் இருக்கக்கூடிய மிகுதியான தவறுகளை ஒருமைப்படுத்தணும், சீர்படுத்தணும் என்ற நிலையில திருமண முறையை நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க.
முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க.
இவங்க என்னன்னா பாப்பம் தான் கொண்டு வந்தாங்க, ஐயர் தான் வச்சு ஓதுறாங்க, அதனால தாலி கட்டுறாங்க, அது எப்படி வந்து அடிமையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இதற்கு முன்பாகவே தமிழர்கள் தொன்று தொட்டு திருமண முறையை கொண்டு வந்ததற்கு இந்த உலகத்திற்கு ஆதிக்குடி நாகரிகங்களை சொல்லி கொடுத்த இனம் தமிழினம். அந்த அடிப்படையில் தொல்காப்பியம் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொய்யும் வாழ்வும் மிகுதியானதால் ஐயர் கையின் கற்பனவே அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா, இந்த பொய்யும் இதெல்லாம் தவறெல்லாம் நிறைய இந்த ஆணும் பெண்ணுடைய திருமண, அந்த ஆணும் பெண்ணும் இணைந்து வாழக்கூடிய உறவுல மிகப்பெரிய தவறுகளை நடக்கும்போது திருமண முறை அப்படின்றத ஒண்ணு கொண்டு வந்தான் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது திருமண முறையே தவறு அப்படின்னு இது ஒரு தவறெல்லாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் டைவர்ஸ் போடுறாங்க, அது விடுதலை போடுறாங்க, அதெல்லாம் சொல்லும் போது எல்லாம் சொல்லலாம். ஆனா இன்று தாலி அறுப்பு போராட்டம், சரி தாலி அறுப்பு போராட்டம் நடத்துனீங்க, உங்க வீட்டுல நடத்துனீங்களா?
ஏண்டா ஊருக்கு உபதேசம் பண்றீங்க, உங்க வீட்டுல என்னாச்சு? அதுக்கு இதெல்லாம் பதிலே கிடையாது. அவங்க தெரியாத நம்ம கோயிலுக்கு போவாங்க. இன்னும் அதுல உதாரணமும் நிறைய காமிக்க முடியும். ஆனா நிறைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி வரும். ஏன்னா பல கட்சிகள் நம்முடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம இண்டிகேட் பண்ணா ரொம்ப மன சங்கடப்படுவாங்க. இருந்தாலும் பொதுப்படையா வந்து இது வந்து மிகப்பெரிய முரண்பாடான ஒரு கொள்கை. இது வந்து பெரியாரை கட்டமைக்கக்கூடிய அளவிற்கு தமிழ் தேசிய வந்து தலைவர்களும் சரி, முன்னால் இருந்த நம்மளுடைய மூத்தவர்களும் சரி, அவர்கள்லாம் பெரியாரை தாண்டி நிறைய செஞ்சிருக்கனால இது பெரிய கருத்து வந்து நம்ம வந்து ஆழமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது சீமான் சொன்னது 100க்கு 100% உண்மை. அதுல வந்து எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
சிறப்புண்ணா, சிறப்பு சிறப்பு. அடுத்தது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எப்படி இருக்க போகுது? நேரடியா திராவிடத்தோடு தமிழ் தேசியம் சண்டை மோதுகிறது.
மோதுகிறது.
நம்ம கிட்ட பணம் இல்லை.
ஆமா.
பெரிய பெரிய ஆளுமைகள்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது நம்ம கிட்ட.
ஆமா.
அண்ணன் சீமான், அதை தாண்டி மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க. பெரிய பண முதலிகள் இல்லை, அமைச்சர்கள் பதவியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் இல்லை. இந்த நமக்கே தெரியும் இடைத்தேர்தல் எப்படி நடக்கும், தெருவுக்கு ஒரு அமைச்சர் அப்படிலாம் நடக்கும்.
ஆமா.
வீட்டுக்கு வீடு பணம் கொடுப்பாங்க. இப்ப இந்த களம் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு அமைய போகுது?
என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியானது முன்பாகவே EVKS Elangovan அவர்களுடைய இதுல போட்டிட்டு வந்து ஜெயிக்கும் போது வெற்றி பெறும்போது அதுல நிறைய அந்த ஆடு மாடுகளை பட்டியல வச்சு அடைக்கிற மாதிரி அவங்களுக்கு படம் போட்டு விட்டு திரைப்படத்தை காட்டி உணவுகள் கொடுக்கப்பட்டு கையூட்டுகள் கொடுக்கப்பட்டு நிறைய முறைகேடுகள் நடந்தது என்பது அதிகாரப்பூர்வமாக ஆணித்தரமாக பல வலையொலியில நம்ம பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
அதையும் மீறி நாம் தமிழர் கட்சியானது 10,000 மிகுதியான ஓட்டுகளை வாங்கியிருக்கு. அப்படி வாங்கும்போது அதை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்கினாலும்
வெற்றி தான்.
திமுகவை வீழ்த்தி விட்டதாகவே நான் கருதுகிறேன். ஏன்னா கூட்டணி பலம், 11 கட்சி கூட்டணி பலம், மிகுதியான பண பலம், படைபலம் எல்லாம் இருக்கு.
11 கட்சி,
இதையும் மீறி ஒரே ஒரு வாக்குகள் மிகுதியாக பெற்றுவிட்டால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றதாகவே நான் கருதுவேன்.
நன்றி, சிறப்புண்ணா, சிறப்பு. நம்மளுடைய கருத்து தான் அதுதான். ஏன்னா மக்களோட ஓட்டம் அப்படி போனட நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி ஊடக நிருபர்களெல்லாம் அடிச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அடிச்சாங்க. அந்த பட்டியல வச்சு அது போய் உள்ள கேமரா எடுத்துட்டு போய் பார்க்கும்போது அடிச்சுலாம் வெளில துரத்துனாங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த நிகழ்வெல்லாம் நடந்துச்சு. நிச்சயமா இதை தாண்டி நாம் தமிழர் கட்சி ஓட்டு எவ்வளவு வாங்கினாலும் அது வந்து வெற்றி தான். அதுல அந்த கருத்தை நான் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருக்கேன்.
ஆமா.
நிச்சயமா அந்த மாதிரி ஒரு வெற்றி அதை விட சிறப்பா இருக்கும்னு சொல்றாங்க.
இல்ல, என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வாக்கு போன இடைத்தேர்தலுடைய நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு விட ஒரு வாக்கு அதிகமாக பெற்றால் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விட்டதாகவே கருத வேண்டும்.
கண்டிப்பா சிறப்பு.
ஆமா,
உங்கள் காணொலியில உங்களுடைய கருத்துக்கள் மிக சிறப்பா இருக்கு. நிச்சயமா இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி.
நன்றி.